Ravanan அவர்களோட ஒரிஜினல் பேரு ராவணன் கிடையாது. ராவணன் அவர்களுக்கு ராவணன் பேர் வச்சது sivan பெருமாள் தான். sivan தான் அவருக்கு அந்த பேர் வச்சார். அந்த பெயர் வர காரணம் என்ன? ஏன் ராவணனுக்கு ராவணன் பேர் வந்தது?
ஸோ அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த கைலாச மலை அடிக்கு போறாரு. அடிக்கு போய் அந்த இதை தூக்கும் போது சிவனுடைய தவம் கலைஞ்சிருது.
கலைஞ்சிடுது.
அவர் கலந்து இருந்தாலும் அவரோட காலுடைய பெருவிரலை வச்சு இந்த மலையை அழுத்துறாரு.
அழுத்துறாரு.
அழுத்தும் போது இவருடைய கைகள் வந்து அந்த மலையில நசுங்கி ஒரு க்ஷணம் அந்த ராவணன் கதறி அழுதது ஒரு க்ஷணம் பூமியே அதிர்ந்துச்சான். அப்ப அந்த ராவணன் என்ன பண்றான், சிவனுடைய பக்தியில தன்னுடைய 10 தலையில ஒரு தலையை உடைச்சி வீணையுடைய அடிபாகமாகவும், ஒரு கையை உடைச்சி நீட்டாகவும், தன்னுடைய தொடைய கிழிச்சு நரம்புகளை வந்து வீணைக்கு நரம்புகளா செஞ்சு அதுல வந்து அந்த ரத்தம் வலிய வலிய அழுதுகிட்டே சாமகானத்தை பாடுறான்.
நீட்டம். சாமகான வேதம், சாமகான வேதம் பாடிட்டாரு.
அதை பாட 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 இறைவனுக்கே கண்ணு கலங்கி அந்த காலை அசைச்சு அப்ப sivan வந்து வரம் தராரு.
இல்ல, அதுல இன்னொரு விஷயம் சொன்னீங்க, ராவணன் கருமை நிற வண்ணன் அப்படின்னு.
பிரம்மனுடைய வம்சம்தான். மன்னன்
இந்த படத்துல எல்லாம் காமிக்கும் போது ராவணனை வந்து வெள்ளையா ஹேண்ட்ஸமா ஒரு பாடி, ஆமா, நார்த் சைட்ல இருந்து கூட்டிட்டு வந்துதான் காமிக்கிறாங்க.
நார்த் சைட்ல இருந்து கூட்டு வந்துருவாங்க.
இப்ப நான் ராவணன்னா ஒரு கருமையான ஒரு தமிழ் மகன்னாலே கருப்பு தான்.
ஏங்க, நம்ம தமிழருங்க, நம்ம தமிழருங்க எப்ப தமிழனாலே நல்லா கருமையா, நல்லா மேன்லியா, நல்லா கம்பீரமா இருக்கக்கூடியவங்க.
ம் ம் ஆமா.
அவரை போய்
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், சிவனை பத்தி நிறைய விஷயம் சொன்னீங்க, 4 கால பூஜைகள் பத்தி சொன்னீங்க. தெளிவா மக்களுக்கு இப்ப தெளிவா புரிஞ்சிருக்கும். இன்னொரு முக்கியமான கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். ராவணன் மாதிரி ஒரு sivan பக்தன் யாருமே கிடையாது. sivan பக்தன் அப்படின்னு சொன்னாலே ஒரு 3-4 பேர் நம்மளுக்கு ஞாபகம் வருவாங்க. ஒரு சைடு பார்த்தா மார்க்கண்டேயன் வருவாரு, சண்டிகேஸ்வரர் வருவாரு, காரைக்கால் அம்மையார் வருவாங்க. அடுத்தபடியா பார்த்தா ராவணன் தான் அந்த டாப் ஆஃப் sivan பக்தர்ல யார் பெரிய ஆள்னா ராவணன் தான். ராவணன் அவர்களோட ஒரிஜினல் பேரு ராவணன் கிடையாது. ராவணன் அவர்களுக்கு ராவணன் பேர் வச்சது sivan பெருமாள் தான். sivan தான் அவருக்கு அந்த பேர் வச்சார். அந்த பெயர் வர காரணம் என்ன? ஏன் ராவணனுக்கு ராவணன் பேர் வந்தது?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரா வண்ணன், அதாவது கருமை நிற மன்னன் அவன்.
கருமை.
அதை தான் வந்து அதுல வர்ணிச்சு சிவபெருமான் வச்சிருப்பாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை வந்து இந்த ராவணன் வந்து தன்னுடைய பறவை இதுல வந்து பறந்து போறாரு. போகும்போது கைலாசத்தை தாண்டும் போது நம்ம நந்திகேஸ்வரர் என்ன சொல்றாரு, இதை தாண்டி இதுக்கு மேல பறக்கக்கூடாது, இங்க சிவபெருமான் தவத்துல இருக்காரு, அதனால இப்படி போகக்கூடாது, அவ்வளவுதான், நான் சிவனையே கூட்டிட்டு போய் இந்த கைலாச மலையே தூக்கிட்டு போய் என்னோட இடத்துல வச்சுக்கிறேன்.
நம்மால கேப்பாரா?
நான் கையோட இழுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு போயிட்டாரு.
ஸோ அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து அந்த கைலாச மலை அடிக்கு போறாரு. அடிக்கு போய் அந்த இதை தூக்கும் போது சிவனுடைய தவம் கலைஞ்சிருது.
கலைஞ்சிடுது.
அவர் கலந்து இருந்தானே அவரோட காலுடைய பெருவிரலை வச்சு இந்த மலையை அழுத்துறாரு.
அழுத்துறாரு.
அழுத்தும் போது இவருடைய கைகள் வந்து அந்த மலையில நசுங்கி ஒரு க்ஷணம் அந்த ராவணன் கதறி அழுதது, ஒரு க்ஷணம் பூமியே அதிர்ந்துச்சான். அப்படி இருக்கும்போது அப்போ வந்து அந்த ராவணர் வந்து அழுது துடிச்சிட்டு இருக்கும்போது என்னோட சிவனை நான் சாந்தப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரதி கேட்டுச்சு. நீ சிவனுக்கு வந்து சிவனை புகழ்ந்து பாடு அப்படின்னும் போது சிவனுக்கு மிகவும் பிடிச்சது வந்து இந்த 4 வேதங்கள்ல சாம வேதம், சாம கான வேதம் வந்து ரொம்ப பிடிச்சது.
சாமவேதம்.
அப்ப அந்த ராவணன் என்ன பண்றார், சிவனுடைய பக்தியில தன்னுடைய 10 தலையில ஒரு தலையை உடைச்சி வீணையுடைய அடிபாகமாகவும், ஒரு கையை உடைச்சி நீட்டாகவும், தன்னுடைய தொடையை கிழிச்சு நரம்புகளை வந்து வீணைக்கு நரம்புகளா சீட்டி அதுல வந்து அந்த ரத்தம் வலிய வலிய அழுதுகிட்டே சாமகானத்தை பாடுறான்.
வீணை நீட்டம். சாமகான வேதம். சாமகான வேதம் பாடிட்டாரு. ஓகே.
அதை பாட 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 இறைவனுக்கே கண்ணு கலங்கி அந்த காலை அசைச்சு அப்போ sivan வந்து வரம் தராரு. வரம் தரும்போது நீ இந்த நொடியிலேருந்து ராவணன், அதாவது இப்படி ஒரு கருமை நிற மன்னன் என்னுடைய தீவிர பக்தனா இருந்து நானே உன்னை துன்புறுத்தியும் நீ எனக்குவாக பாடணும் போது உன்னுடைய விஷயங்கள் எல்லாம் நீ இந்த உலகத்தையே வெல்றதுக்குன்னு சொல்லி sivan கையால கொடுக்கப்பட்டதுதான் அந்த வீரவாள்.
வீரவாள்.
அவர் எல்லா போர்லையும் ஜெயிச்சது அந்த வாளை வச்சுதான்.
ஆமா.
ஸோ அந்த ராவணன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோவில்கள்ல வந்து இந்த கோவில் கோபுரங்கள்லயும் சரி 10 தலையோட வாளை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த கைலாச கதையை சொல்றது தான்.
ஆமா.
அது 10 எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்க, ராவணனுடைய சின்னத்தை வச்சிருக்காங்கன்னு.
ஓகே ஓகே.
இந்த கைலாச கதையில இவருக்கு சாமகானம் பிடிக்கும் அப்படிங்கிற சிவனை மயக்கணும்னா சாமகானம் போதும், அந்த வேதத்தை எடுத்து படிச்சா போதும், அதை இசையா படிச்சா ரொம்ப போதும்.
போதும்.
அப்படி இருக்கும்போது அதை பிரதிபலிக்கிறது தான் அந்த கோவிலோட கோபுரத்திலயோ சிலையிலையோ இல்லை சிற்பங்கள்லயோ இருக்கிறது.
இப்ப இல்ல இப்ப தெரிஞ்சுப்பாங்க. சோ அது ராவணன் ஓட சிலை கிடையாது. sivan வந்து அவருக்கு
ராவணன் சொல்லி பட்டம் கொடுக்கப்பட்டது.
பட்டம் கொடுக்கப்பட்டதுதான்.
அது வரைக்கும் அவர் லிங்கேஸ்வரர் தசமகன் தான் அவரோட பேரு, பட்டம் கொடுக்கப்பட்டது.
ம். ம். ம்.
இந்த ராவனுடைய பூர்வீகம் பாத்தீங்கன்னா பிரம்மனுடைய வம்சம் தான்.
இல்ல அதுல இன்னொரு விஷயம் சொன்னீங்க. ராவணன் கருமை நிற வண்ணன் அப்படின்னு.
மன்னன்
இந்த படத்துல எல்லாம் காமிக்கும் போது ராவணனை வந்து வெள்ளையா ஹேண்ட்ஸமா ஒரு பாடி, ஆமா, நார்த் சைட்ல இருந்து கூட்டிட்டு வந்து தான் காமிக்கிறாங்க.
நார்த் சைட்ல இருந்து கூட்டு வந்துருவாங்க.
இப்ப நான் ராவணன்னா ஒரு கருமையான ஒரு தமிழ் மகன்னாலே கருப்பு தான்.
ஏங்க நம்ம தமிழருங்க, நம்ம தமிழருங்க எப்ப தமிழர்னாலே நல்லா கருமையா, நல்லா மேன்லியா, நல்லா கம்பீரமா,
ம். ம்.
ஆமா.
இருக்கக்கூடியவங்க. அவரை போய் வெள்ளையா காட்டினா நம்ம எப்படி காட்ட முடியும்?
வெள்ளைய காமிக்கிறாங்க. இதுல இருந்து மக்கள் தெரிஞ்சுப்பாங்க, ராவணன்னா வந்து கருமை நின்ன வண்ணன், ஒரு கருப்பான ஒரு போல்டான ஒரு ஸ்ட்ராங்கான ஆளுதான் நம்ம ராவணன். ஏன்னா சிலையில கூட பார்த்தா வந்து கோயில்ல இருக்க சிலையில கூட அவர் வெள்ளையா தான் காமிக்கிறாங்க. ஸோ நம்ம நீங்க சொன்னதுல இருந்து நம்ம சொன்னதுல இருந்து மக்களுக்கு கொஞ்சம் அது தெளிவாயிரும். அதுக்கப்புறம் சொல்லுங்க, ராவணனுக்கு என்னாச்சு?
அதுக்கப்புறம் வந்து ராவணன் வந்து அந்த வாளை வச்சு பல இடங்கள்ல ஜெயிச்சாரு.
ம்.
அதே போலதான் ராமாயணம்னு ஒரு விஷயம் தொடங்கறதுக்கு முன்னாடி ராமர் எப்படி வந்து ராமேஸ்வரத்துல போய் ராமநாத சுவாமியை கும்பிட்டாங்களோ அதே போல ராவணனும் தன் அந்த ராமநாதபுரத்துல வந்து அந்த லிங்கத்தை வழிபட்டதாக ஐதீகம் இருக்கு.
ஆமா ஆமா. ம்.
அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து ஒரு வெற்றியோ தோல்வியோ எப்படியோ இருக்கும்போது ராவணனுடைய வில்லன் தான் ராமர்.
ஆமா.
ராமர் வந்து
இல்ல, ராமனோட வில்லன் தான் ராவணன்.
ராவணன், ரெண்டு பேரும் எதிராளிகள்.
ராவணனோட வில்லன் ராமன். ஆமா ஆமா.
அந்த ராவணனையே ராமர் வந்து மறைமுகமா அடிச்சார் பாத்தீங்களா? ஏன்னா சிவபக்தன்றனால.
ம். பக்தர்னால. ஆமா.
அந்த ராமனுடைய அவதாரமே முருகருடைய இந்த ஹோமம் பண்ணி தான் பிறந்தார்.
கோபம். ம்.
தசரதனுக்கு மகன்கள் கிடையாது.
மகன் இல்ல. ம்.
முருகனுடைய அந்த ஹோமம் பண்ணி தான் ராமனே அவதாரம். அப்ப சிவனுடைய மைந்தன் மூலியமா வந்தவர் இவரு, சிவனுக்கே வந்தவர் இவரு.
ம்.
இந்த ரெண்டு பேரும் போட்டியிடும் போது அப்புறம் sivan எப்படி எப்படி இருந்திருப்பாரு யோசிச்சு பாருங்க.
ஒரு ஒரு இரண்டு மனம் இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா அப்படின்னு தெரியாம ஒரு நடுநிலையா.
ஆனா sivan வந்து இரண்டு பேருக்குமே பலத்தை கொடுத்தாரு.
கண்டிப்பா.
கொடுத்து இந்த ராமாயணம்ன்ற பொக்கிஷத்தை உலக மக்களுக்கு ஞானத்தையும் தெளிவையும் கொடுக்குற மாதிரி ஒரு அறிவை கொடுத்தார்.
ம். ஓகே.
ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எதிராளியை வந்து நம்ம பேசுறதுக்கு முன்னாடி எதிராளியோட பலத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
பலத்தை தெரிஞ்சுக்கணும் எப்பவுமே.
அதுதான் முக்கியம்.
நண்பன் யார் என்று சொல், ஓ நீ யாருன்னு நான் சொல்றேன். அது போல உன் எதிரி யார் என்று பலத்தை தெரிஞ்சு.
எதிரியோட பலத்தை அறிஞ்சிட்டா நீ இது இருக்கலாம்.
ஆமா, உன் எதிரியை நீ செலக்ட் பண்றத அவன் உனக்கு தகுதியானவனான்னு தெரிஞ்சுதான் நீ செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு அந்த காலத்து புராண கதையிலேயே சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
ஓகே மேம், ராவணனை பத்தி எங்களுக்கு தெளிவா கதை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.